Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. A heartfelt welcome to all our viewers. Let's explore together.
Foot drop என்ற நோய் இஸ்லாமிய தொழுகையால் எவ்வாறு குணமடைகின்றது என்பதை பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். பாதம் கீழ் நோக்கி அசாதாரணமாக வளைந்திருப்பதே ஃபுட் ட்ராப் நோயாகும். இந்த படத்தில் ஒரு ஃபுட் டிராப் நோயாளி நடப்பதை பார்க்கலாம். இந்த நோய் அச்சில்லஸ் டேண்டன் எனப்படும் தசைநார் இறுகுவதால் அல்லது இறுக்கமடைவதால் ஏற்படும். இந்த படத்தில் இளஞ்சிவப்பு அல்லது ரோஸ் நிறத்தில் காணப்படுவது அச்சில்லஸ் டேண்டன் எனப்படும் ஒரு தசைநாராகும். வெள்ளை நிறத்தில் இருப்பது காலின் எலும்புகள் ஆகும். இந்த படத்தில் அச்சில்லஸ் டேண்டன் எனப்படும் தசை நாரால் காலில் எவ்வாறு அசைவுகள் ஏற்படும் என்பதை இந்த படம் காட்டுகிறது. நாட்படாத இந்த நோய் உள்ளவர்களை எக்ஸர்சைஸ் செய்வதன் மூலம் குணப்படுத்தலாம். இந்த நோயை குணப்படுத்த நீங்கள் படத்தில் காணும் எக்ஸர்சைஸ்கள் தற்போது நடைமுறையில் உள்ளன. நீங்கள் சற்று முன் படத்தில் கண்ட எக்ஸர்சைஸ்களில் ஒரு முக்கியமான பொதுவான விடயம் ஒன்று உள்ளது. இந்த எக்ஸர்சைஸ்களின் போது பாதம் முழங்காலை நோக்கி வளைக்கப்படுகிறது அல்லது திருப்பப்படுகிறது. பாதம் முழங்காலை நோக்கி திருப்பப்படுவதால் நாம் முன்னர் பார்த்த அச்சில்லஸ் டேண்டன் எனப்படும் தசைநார் ஸ்ட்ரெச் அல்லது இழுவைக்கு உட்படுகிறது. இந்த செயல்முறையை தினமும் பலமுறை செய்வதால் இந்த நோய் குணமடைகிறது. இந்த விடயமே தொழுகையிலும் நடக்கிறது. தொழுகையின் போது சுஜூத் நடு இருப்பு நிலைகளில் பாதத்தின் நிலையை உற்று நோக்குங்கள். இதன் போது பாதத்திற்கும் காலுக்கும் இடையிலான கோணம் குறைவடைகிறது. இதன் போது பாதம் முழங்காலை நோக்கி திருப்பப்படுகிறது. இதன் போது அச்சில்லஸ் டேண்டன் எனப்படும் தசைநார் இழுவைக்கு அல்லது ஸ்ட்ரெச் நிலைக்கு உட்படுகிறது. இதனால் தொழுகையின் போது ஃபுட் ட்ராப் என்ற நோய் குணமடைகிறது. மேலுள்ள விடயங்களை பார்க்கின்ற போது தொழுகையால் சுற்று என்ற நோய் குணமடைவது தெளிவாகிறது. உங்களை இறைவன் ஆசீர்வதிப்பானாக.